எங்கடி போயிட்டு நீ வந்திருந்தா இந்த அரண்மனைக்கு நான் மருமகளாக்கி நான் எப்படி வைக்கிறது?
எப்படிலாம் கனவு கண்டுட்டியம்மா?
ஆசை வைக்கிறடா, ஏசல போயிடுச்சு. அந்த கண்ணாடி கண்ணு இல்லடா டே, அவனுக்கு கண்ணு இல்ல எவனுக்கு?
யாருக்கா? யமனுக்கா?
ஆமா, அந்த பாய் ஒரு போன் போட்டு ஏண்டி அம்மா உன் மருமகனை நான் புடிச்சிட்டு போக போறேன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் சொல்லியிருப்பேன்.
அவர் போன் பண்ணாரம்மா, உந்த not use note தான்
நான் ஊஷா டேய், எந்த ஊசி
ரீச்சா not receive note தாம்மா.
ரிங்காவலியா? அட பாவி, நம்பர் சரியா குத்தியாடா நீ?
ஒரு நம்பர் மிஸ் ஆயிட்டு இருக்குது, ஒரு நம்பர் மிஸ் ஆயிட்டு இருக்குதுமா.
எந்த நம்பரு?
முதல் நம்பரு இந்த ரெண்டு நம்பர் என்ன 99 தானே, ஒரு 9 மிஸ் ஆகி போய்க்குது.
என்ன நம்பரு? டேய் 9 டேய்
போடு மானாவாரி குழம்பு மாதிரி தான் போடு நீ.
என்ன போச்சு?
அதான் அடிச்சு நவுத்து.
என்ன போச்சு? என்ன போச்சு?
இன்னைக்கு ஒன்றும் சரியில்லை. ஏழரை நாள் சனி பிடிக்கல. பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னைக்கு பிடிச்சின்னு தான் கிடக்கணும் இன்னைக்கு ஃபுல்லா. நீ
டேய், கண்ணுக்கு மேல ஆசைப்பட்டேன், ஆனா என்ன வெறுத்துட்டாடா, மறுத்துட்டாடா, முடியாது சொல்லிட்டா.
ஆமா, முடியாதுன்னு சொல்லிட்டா. ஆமா, கிடைக்க கூடாது.
எனக்கு கிடைக்காத வீடு யாருக்குமே கிடைக்க கூடாது. நான் குடிக்காத பாலை வேற யாரும் குடிக்க கூடாது.
நமக்கு ஒரு கண்ணு போனா எதிராளிக்கு ரெண்டு கண்ணு போனோம்.
என் உயிர் போறதுக்காட்டி ஊரே அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறேன் நானு.
சூப்பர். எங்க இந்த சாமி ஒரு நாளா நீ காஞ்சிபுரத்துல இருந்த?
காஞ்சிபுரத்தில் தான். டேய், இருந்தாலும் கண்ணகிய மன்னன் சொல்ல செய்து முடிக்க வேண்டும்.
ஆமாங்க, சொல்லு.
கொண்டாகாத
ரைட் ஓகே. சூப்பர். என்ன சொன்னப்பா?
ரைட் ஓகேடா.
ஏங்க எல்லாம் சிரிக்க போறாங்க. ரைட் ஓகே அண்ணா.
ஏம்பா
ஒரு வாரமா சீவு வைவிட்டியா?
காது வச்ச ஏன் காது
இந்த காது கே காது. ஆமா
சொன்னது கணக்கு முடிக்க வேண்டாம்.
ஆகட்டா.
கண்ணகி எனக்கு கிடைக்காதவன் உலகத்தில் இனி யாருக்குமே கிடைக்கக்கூடாது.
காதோடு சொன்னது ஞாபகம்.
ஞாபகம் இருக்கட்டும்.
ஆ ஆ ஓ ஓ பூங்காற்றே
கிட்ட என்ன கொண்டு போ தனியா அவர் இல்லாம நெஞ்ச வாடுது.
பூங்காற்றே என் ராசா கிட்ட கொண்டு நீயும் போ தனியா அவர் இல்லாம நெஞ்ச வாடுதே.
என்னடா
என்ன சேர கையில கொக்கு நடக்கிற மாதிரி நடந்துங்கிற நேரமா பழத்துல வீழ்த்திருப்ப.
அது பதுங்கி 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 போவது.
ஆமா, போறோம் வீட்டுக்கு தான் போகணும்.
அழுது கொண்டே போகிறாள் கண்ணகி. வீட்டுக்கு தானே போனா அழுத்தி தானே கடைசியா இருக்கிறான்.
ஆமாங்க, ஞாபகம்.
காதோட சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். புறப்பட்டு போகலாம்.
கன கச்சிதமா செய்து முடிக்கணும்.
கண்ணகி வாழ்ந்த நாட்டிலே யாரும் கன்னி தமிழ் மண்ணில் கேட்ட பொண்ணு நான் அம்மா. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை போல ராசாவை நான் பார்க்க முடியுமா? நம்மை பிரிக்கும் சக்தியும் அது இன்னும் இல்லை. கட்டை பிடித்து கையில வைக்காடும் இல்லை. கட்டிக்காவல் மீது அவள் ஓடு.
ஏ ராசா கிட்ட கொண்டு நீயும் போ.
அழுது கொண்டே போய்
ஏய், ஏன் கத்துற? ஏன் அப்படி கத்துற? எல்லாம் தூங்கிறாங்கடா பாய்ங்க.
நீ என்ன கத்துறா?
ஐயோ, உன்னா கூட சேர்ந்து நானும் கத்திக்கிறேனா?
ஏன்டா கத்துறீங்க?
ஏங்க தெருவுல எல்லாம் தூங்கிறாங்க, பொறுமையா பேசு.
ஏய், யாரு கத்துங்க?
பொறுமையா
எழுந்துக்க போறாங்க. ஏய், சுத்தமா புரியலப்பா, சுத்தமா புரியல.
புரியல. அழுது கொண்டே போகிறான் கண்ணகி வீட்டுக்கு.
ஆமா ஆமா,
அவன் அழுதுதெல்லாம் கடைசியா இருக்கிற எனக்கு கிடைக்காத யோகத்துல இது யாருக்குமே கிடைக்காத ஓடாதுடா அவன்.
எம்ஆர் ராதா சித்தப்பா தான்.
அவளை பிடி காதோட சொல்றா ஒரு பரபரா
எப்பா எம்ஆர் ராதா சித்தப்பா தான் வாயா.
பொழுது விடிந்தால் என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. உடல்லாம் எரிச்சலாக இருக்கிறது.
உறக்கமா வருகிறது.
சற்று நேரம் என் குடிசையில்
நான் உறங்க வேண்டும் அல்லவா? அம்மா.
அருமை அருமை அருமையான யுத்தம்.
சொல்லு சொல்லு.
தளபதியாரே, நான்
ஐயா, நீங்க சொன்ன பிரகாரம் கணக்கு தீ வச்சுங்க.
விட்டாச்சு.
வீட்டோட எடுத்து சாம்பல் ஆயிட்டா
ராமராஜா
பார்த்தனே
நம்மள பிடிச்ச தனி வீட்டோட ஓய்த்துது.
தனி தேவதை இல்ல
தொலைஞ்சா சனிய
ஆமா,
என்னங்க இப்பதாங்க எனக்கு ஜில்லுன்னு இருக்குது.
அநாத நாய், அநாத நாய்.
இருக்காதா பெண்ணு மகாராணிக்கு
மழை பேச்சுக்கிட்ட இருக்காதா பின்ன?
தகுதி தராதரம் அறிஞ்சு
ஆசைப்பட்டிருக்கணும். அவ இந்த நாட்டுக்கு மகாராணி ஆகலான்னு பாக்குறான்.
சரி, எப்படி வந்து தீ வைத்து விட்டீர்கள்?
முடிஞ்சது, முடிமாச்சு.
ஆமாங்க,
இங்கு என்ன நடந்தது என்னுடைய மகனுக்கு தெரியவே கூடாது.
சொல்லக்கூடாது.
என்னங்க முக்கியமான விஷயம் இவனுக்கு சொல்லுங்க.
என்ன?
என்ன
இவன் தான் ஓட்டவாய், இவன் தான் உளறிடுவான்.
யார் ஓட்ட வையா?
நீதான்டா.
நான் வளரிடுனா ரோகிரியா, நான் குடிச்சாதான் வளரிடுவேன்.
ஆமா.
தண்ணி சாப்பிட்டா உளருவேன்.
ஆமா,
இந்த ஒரு நாளைக்கு நீ தண்ணியா சாப்பிடாத.
நாளைக்கு நீ வாங்கி தரியா?
உன் செலவுலயே என்ன கேட்கறியோ சரி, நான் வாங்கி தரேன்.
என் செலவுல வாங்கி தரியா?
ஆமா.
நீ தான் சூப்பர் மன்னர்.
புறப்படு
புறப்படு.
ஆடிப்பாடிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறோம். தாய் தந்தை வருகைக்காக வழி மீது வீத்து காத்து கொண்டிருக்கிறேன்.
மகனே கதிரவா.
இந்த மரம். அப்பா வாருங்கள், அப்பா வாருங்கள். அம்மா அன்பு.
ஐயா
ஆமா, கண்ணகி குடிசைக்கு சென்றீங்களா?
பார்த்தோம் பார்த்தோம்.
கண்ணகி திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து
சம்பந்தம் பேசி முடிச்சாச்சு ஐயா. சட்டத்துக்கு கட்டாத்து கொடுத்துட்டா பட்டு புடவை எடுத்தாச்சு, நகைலாம் வாங்கியாச்சு.
ஐயோ போச்சே போச்சே, ஐயோ நாடு கூட்டு சொல்றா போச்சே சாமி.
உன் வாயை தந்தா நல்ல வார்த்தையே வராது.
ஐயா, நடக்காத்துல நந்து போச்சு நம்ம நாட்டுல.
என்னாச்சு? என்ன நடந்தது?
எதிர்நாட்டு ஆளுங்க மொத்த பேர் வந்து நம்ம நாட்டுல இருக்கிற குட்ஸை மொத்தத்தையும் கொளுத்திட்டாங்க.
வந்து
அதுல கண்ணிக்கு குடிச்சு எரிஞ்சு கண்ணிக்கு செத்துட்டா சாமி.
நம்ம வீட்டு மருமக போயிட்டாளாமா?
திருமணம் செய்து கொண்டால்தான் சீரு சிறப்போடு வாழலாம் என்று மனதிலே மனைக்கோட்டை கட்டியிருந்தோம். நாம் கட்டிய மனைக்கோட்டை மனைத்து மண் கோட்டைகளாக மாறிவிட்டதா கண்ணகி? பூவாகி வந்த நேரம்
நேரம்
ஏ பொண்ணுரதோ
உன்னை காணும்,
ஏழேல குயிலே அடி என்னோட மயிலே பொன்னையல் மணியே போனாயே தனியே வாழ்ந்தாலும்
உன்னோடுதான்
செத்தாலும் உன்னோடுதான். செய்தி சொன்னவ என் நெஞ்சில் நின்னவ விட்டுத்தான் போனதென்ன, விழி நீராக ஆனதென்ன?
நம்ம வீட்டு லட்சுமி போயிட்டாளாமா? நம்ம வீட்டு லட்சுமி
கண்ணே கண்ணகி,
என்னோட என்னோட மீனாட்சி,
நீ சொன்னது சொன்னது என்ன?
என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாட்சி.
ஓவரா நடிச்சுக்காதீங்க கிட்ட பாரு.
அம்மா,
எப்படிலாம் கனவு கண்டு சொன்னாமா லட்சுமி?
நான் மட்டும் தனித்திருந்தா
ஏ ரோசா, ஏ ரோசா, ஏ ரோசா.
நான் மட்டும் தனித்திருந்தா ஏ ரோசா ரோசா ரோசா,
கூடவே வந்து இருக்க
ஏ ராசா ராசா ராசா,
வெளியூர் போயிருந்தா கடிதாசி போடலாம், வெளியூர் போயிருந்தா கடிதாசி போடலாம், எந்த ஊரு போயிருக்கேன் விலாசம் தெரியலடி, கண்ணீரில்
எழுதி வைத்தேனே.
கண்ணீரில் எழுதி வைத்தேனே.
ஆ என்னோட என்னோட மீனாட்சி,
இங்க அழுது புலம்புறேன்.
நான் சொன்னது சொன்னது என்னாச்சு?
எப்படி வந்து
கப்புரானே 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 கப்புரானே, ஏ அம்புலியே அம்புலியே, நம்பளையே நம்பளையே, என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாச்சு?
நாங்க சோகத்துல இருக்கிற சாகரமாக.
நான் சொன்னது சொன்னது என்னாச்சு?
என் மருமக போயிட்டாளப்பா, போயிட்டாளே.
ஐயோ ஐயோ,
மா மா மா
அழுமா அழுமா.
ஏ ராஜாத்தி, ஏ ராஜாத்தி, எங்க நிக்கிற, எங்க நிக்கிற?
மோ மோ ஆம்பளை ஆம்பளை மாரி ஐவாத, பொம்பளை மாரி.
பொம்பளை மாதிரி அழுவு.
ஐயோ ஐயோ, என் மருமக வந்தா சூப்பரா நடிச்சிருப்பேன் நான்.
ஐயோ, 1000 ரூபாய்க்கு சொன்னா 2000 ரூபாய்க்கு
1000 ரூபாய்க்கு நடிக்கணும், 2000 ரூபாய்க்கு நடிக்காத தெரிஞ்சிடும்.
நான் எப்படிதான் அழுது புலம்புறது?
இப்ப நான் செய்யுமா?
அதான் போறா போ
ஐயோ, நம்ம வீட்டு லட்சுமி போயிட்டாலே, நம்ம வீட்டு மகாலட்சுமி போயிட்டாலே.
போயிட்டாலே. ஏ லட்சுமி, லட்சுமி எங்கடி போயிட்டு? நீ வந்திருந்தா இந்த அரண்மனைக்கு நான் மருமகளாக்கி நான் எப்படி வைக்கல? ஆசை ஆசை வைக்கிறடா, ஏசல போயிடுச்சு.
எப்பெல்லாம் கனவு கண்டுட்டியாமா?
அந்த கண்ணாடி கண்ணு இல்லடா டே, அவனுக்கு கண்ணு இல்ல.
யாருக்கா?
எவனுக்கு?
யமனுக்கா?
ஆமா, அந்த பாய் ஒரு போன் போட்டு, ஏண்டி அம்மா உன் மருமகனை புடிச்சிட்டு போக போறேன், ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் சொல்லியிருப்பேனே.
அவர் போன் பண்ணாரம்மா, உந்த நாட்டு யூஸ் நோட் தான்
நான் ஊஷா? ஏய், எந்த ஊசிய
ரீச்சா நாட்டு ரிசிப்ட் வருதாம்மா.
ரிங்காவலியா? அட பாவி, நம்பர் சரியா குத்தியாடா நீ?
ஒரு நம்பர் மிஸ் ஆயிட்டு, ஒரு நம்பர் மிஸ் ஆயிட்டு இருக்குதுமா.
எந்த நம்பரு?
முதல் நம்பரு இந்த ரெண்டு நம்பர் என்ன 99 தானே, ஒரு 9 மிஸ் ஆகி போய்க்குது.
என்ன நம்பரு? ஏ நைனு, டேய் பல்ல புடிக்கிடுவேன் நானு. யார சொல்ற நீ? அவளே போன பிறகு, அவளே போன பிறகு நான் ஏன்டா இருக்கணும்?
சாவு பாரியா, சாவு பாரியா.
நான் ஏன் உயிரோடு இருக்கணும்? ஆமா.
வா வா.
கரல்ல கை வச்சு சாவுமா?
மாடு பலியா
பருவ மேல அவ்வளவு பாசமா இருந்தியே, உன்னை விட்டு போறதுக்கு எப்படி மனசு வந்து தெரியலையே.
இருந்தடா போயிட்டுடா. அத்தை விட்டு போ, உனக்கு எப்படி வந்துச்சு?
ஐயோ
எப்படி மனசு வந்துச்சு?
3 காசு சரக்கு வேஸ்டா போச்சு. கல்யாணத்துக்கு வாங்கி வச்சுனேன் 3 சரக்கு, 3 காசு வாங்கி வச்சுனேயா.
என் ராஜாக்கு
பணத்துக்கார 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 கதரா உங்க கதை.
கல்யாணம் ஜாம் ஜாம் நடக்குன்னு வாங்கி வச்சுங்க 3 காசுங்க.
அது அப்படியே இருக்கட்டும், ஒண்ணு ஊசி போடாது ஆகட்டும்.
அந்நியமா போச்சுங்க. யாரு குடிப்பாங்க இப்போ?
இளவரசே, ஆண்டாடு தோறும் வாழ்ந்து வந்தாலும் ஆண்டவர் மீள்வதில்லை மானத்தில் சொல்லுவாங்க.
தளபதியாரே,
பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. கண்ணுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். பாதியில வந்த பாதியில போயிட்டா. அவளை மறந்து வேற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை சந்தோஷமா வாழ்த்து வழி எடுங்க.
தளபதியாரே, நீங்கள் கூறு வார்த்தை முறைதானா?
ஏன்
கண்ணகி நினைத்து இந்த இதயத்தில் வேறொரு பெண்ணுக்கு இடம் கொடுத்து அவளை மணந்து நான் சீர சிறப்போடு வாழ முடியுமா?
சொல்றே?
கண்ணகி என்னால் மறைக்க முடியாது தளபதியாரை, மறைக்க முடியாது.
ஐயா, பாதியில வந்தவள நினைச்சு நீங்க அழுவுறீங்க. 10 மாதம் சுமந்து பெத்தெடுத்த வயிறு பத்தின்னு எரியுது ஐயா. அந்த மாதிரி அழுவாத போ. அம்மா அழுவுறத பார்த்து அப்பா அழுவுறாருங்க. பெத்தவங்களுக்கு பாசம் இருக்காதா ஐயா? நீங்க கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்னீங்கன்னா போதும் ஐயா.
சைலண்ட்.
அந்த கண்ணகியே மறுபடியும் வந்து உங்களுக்கு குழந்தையா பிறந்தாலும் பிறப்பாங்க.
உண்மைதான் அன்பு.
சரின்னு சொல்றா.
விதியை வெல்ல வினராலும் என்று உரைப்பார்கள்.
முடியாது.
விதியை யாரால் மாற்றி அமைக்க முடியும்?
ஆமா,
என்னுடைய வாழ்விலே விதி விளையாடி விட்டது. கண்ணகி என்னை விட்டு பிறந்து விட்டால் 7 நாட்கள் குடல் வரம் இல்லாமல் எப்படியெல்லாம் தவமாக தவமிருந்து ஈடெடுத்த மகனான். அப்படி கூடது எனக்கு ஒரு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று என்னுடைய தாய் தந்தைக்கு ஆசை இருக்காதா?
இருக்குமே.
ஆமா, இருக்குதாங்க செய்யும்.
அவருடைய விருப்பத்திற்காக நான் திருமணத்திற்கு நான் சம்மதம் தெரிவித்தேன்.
அது போதும், அது போதும்,
அது போதும் ஐயா, அது போதுங்க.
அது போதும்டா, அது போதும்.
அது போதும்.
நீ போடா,
நீங்க போய் ஓய்வு எடுத்துங்க ஐயா.
ராஜானா ராஜா தான்.
போடா.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் போடா ராஜா, சந்தோஷமா இருக்க.
டேய், நீ போயிட்டு ஓய் வர்ற போடா. நீ எங்க வேணாலும் போய் வாடா, போடா
நாளைக்கு நீ எங்கங்க போய் சுத்துறமா சுத்து, புரியுதா?
போடா, போ போ போ.
சௌகரியம் போ.
சம்மதம் சொல்லிட்டியா, போடா, அது போதும்டா.
நாளைக்கு என்ஜாய் உண்டு. எங்கனா போய் சுத்துறா போடா.
சரி, திருமணத்துக்கு சம்மதம் சொல்லிவிட்டேன் இளவரசரே.
அவனுக்கு சம்மதம் வைக்குதுன்னா நான் பாடு
இப்பொழுது புறப்பட வேண்டும். ஏய் குமாரி, மகனுக்கு பெண்ணை பார்க்கணும்,
நான் சென்று
ஆமா,
நேரமாவது, புறப்படு.
ஏமா
பெண் பார்க்கட்டுமா?
எங்க போறீங்க நான் கேட்கிறேன்.
என்னடி?
அட சும்மா இருங்க. நம்ம தோட்டத்தில் கீரை வச்சுன்னு அடுத்த தோட்டத்தில் எங்க கையை இருந்தனா
நம்ம தோட்டத்துல அது கீரை கெவுரு நாத்தானே விட்டுக்கிறான்.
அதுலடா என் அண்ணன் பொண்ணு கடை காவேரி.
ஐயோ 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 ஐயோ
ஆமாண்டா, இத மறந்து போ.
ஏய்,
போச்சு. ஐயோ ஐயோ.
என்னடா வாயில
என்னடா அவனே ஐயோ ஐயோ நடிச்சுக்கிறான்.
சாமி, உங்க காலில் கூட வீரேன்
என்னடா என்னடா
ஏற்கனவே லப லபன்னு அடிச்சுன்னு வந்தான், கண்ணு எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டான்.
நானு.
இப்ப ஏன்டா வாயில அடிச்சுக்கிற?
எங்க அப்பா அம்மா காலில் கூட அனாவசியமான வீய மாட்டேன்.
ஏன்
யார் நீ?
உன் காலில் வீரனா காரணம் இது.
என்ன காரணம்?
உனக்கு பொண்ணு வேணுமா?
என்னதான் சொல்ல வர?
ம்,
உனக்கு எத்தனை நாட்டு இளவரசி வேணும்? அதுக்காக நான் புரோகர் வேலை செஞ்சா கூட பரவாயில்ல.
அது கரெக்ட்.
நீயே தேடி போறன்ற.
நானா தேடி எத்தனை நாட்டு இளவரசி வேணும் உனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன்.
சரி,
போய் போய் உன் பொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்காத,
ஏய்
ஏய்
சொந்தத்துல வேணாவா?
சொந்தத்துல பொண்ணு எடுக்காத,
ஏண்டா
ஏன்டா
புட்டு சோறு.
ஏண்டா
அந்த மாதிரி தான் எங்க அம்மா சொன்ன அத்தை பொண்ணு கட்டிக்கிட்டா கட்டிக்கினேன்னு.
மொத்த ஒண்ணு கட்டிக்கினியா?
கல்யாணம் பண்ணுவோன்னு மூணாம் நாத்து மொத்தத்தையும் அவுத்து கடாசு மொத்தம் போட்டான்.
அவுத்து கடையில் தான் போட்டாளா?
வாரி என்ன போடலா?
தாலிக்கெல்லாம் அறுத்து போட்டு எல்லாம் சுற்றி வரணும் போட்டாயா.
மூணாவது நாளே போற அளவுக்கு என்னடா பண்ண?
எதுவுமே செய்யலையாடா.
அறிவட்ட கம்யூனிட்டி, நீ எதுவுமே பண்ணாதனால தான் ஓட்டுக்கிறான். வா, உன் குடும்பக்கார நீங்க பேசாத.
ஏய் வேணாம் சாமி சாமி சாமி, என் பேச்சு கேளு.
ஏய்
அந்த மாரியம்மா புண்ணியத்துல கங்கம்மா புண்ணியத்துல சொல்றேன், சத்தியமா இருட்டு தலைமால வச்சுன்னு சொல்றேன்.
டேய் ஏய் என்னடா சொல்ற?
உன் மொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்காத.
போடா. ஏண்டா
என் பேச்சு கேளு.
அம்மா யார் எப்பேற்பட்டவங்க?
ஏய், நான் வந்த பிறகுதான்டா ஆடாச்சி மாடாச்சி கோயாச்சி.
ஆமா,
என் குஞ்சாச்சு
ஏய், சே.
ஏய் அம்மா இந்த அரண்மனை கால் எடுத்து வச்ச உடனே
கோழி குஞ்சு கோழி குஞ்சு.
60 பசுமாடு இந்த அரண்மனையில மொத்தம் சேர்த்து போச்சு.
ஆ.
ஏய் டேய்,
ஏய்,
ஏய், எந்த பெருமை யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்?
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த கர்நாடகத்துக்கு தான்.
நீ ஏன்டி வெளிய சொல்ற?
ஐயோ ஐயோ, சூப்பர்.
உன்னை பத்தி எனக்கு தானே தெரியும். நீ ஏன் அவங்களுக்கு சொல்ற?
ஏங்க வேணாங்க
அண்ணா, அவன் கிடக்குறான் வேலைக்கார பையன்.
அவெல்லாம் என்ன தெரியும் உங்களுக்கு?
ஏய், யார் அவன்? பணம் பணத்தோட சேரணும், இடம் இடத்தோட சேரணும்.
ஆமா.
சொந்தம் தாண்டா காலம் முழுக்க சோறு போடும்.
ஆமா,
சொந்ததாண்டா சோறு போடும்.
அது தெரிஞ்சுக்கிறா முதல்ல.
ஏங்க அவன் என்ன பேச? இன்னைக்கு நல்ல நாள், இன்னைக்கு போய்
அதானே.
ஏங்க ஏங்க ப்ளீஸ் வேணாங்க வேணாங்க ஏங்க வேணாங்க.
தட்டு மாத்தின்னு வந்துடலாம். ஏய் போடா, வேலையை பாத்துங்க.
இந்த இனிவெளியிலே.